Hi friends, welcome to Wings of Man. இன்றைக்கி நம்ம சேனலில் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டுடைய இறுதி சூரிய கிரகணம் பற்றி தான் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். வரக்கூடிய நாள், நேரம், இந்தியாவில் இந்த சூரிய கிரகணத்தை நம்மளால் பார்க்க முடியுமா, கர்ப்பிணி பெண்கள் என்ன விஷயங்கள் எல்லாம் செய்யலாம், செய்யக்கூடாது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நான் டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டுடைய முதல் சூரிய கிரகணம் பார்த்தீங்கன்னா ஏப்ரல் மாதத்தில் நிகழ்ந்தது. அதை தொடர்ந்து வரக்கூடிய இரண்டாவது சூரிய கிரகணம், அதாவது இந்த வருடத்துடைய இறுதி சூரிய கிரகணம் இதுதான், அக்டோபர் மாதம் ரெண்டாம் தேதி நிகழவிருக்குது. இந்த சூரிய கிரகணம் நடக்கக்கூடிய அந்த நேரம், சரியான இந்திய நேரம் பார்த்தீங்கன்னா அக்டோபர் மாதம் ரெண்டாம் தேதி இரவு ஒன்பது பதிமூணுக்கு தொடங்குது. இந்த சூரிய கிரகணத்துடைய உச்சக்கட்ட நிலை வந்து இந்திய நேரப்படி பன்னெண்டு பதினஞ்சுக்கு இருக்கும். அதாவது நள்ளிரவு பன்னிரெண்டு பதினைந்து மணிக்கு உச்சக்கட்ட நிலையை அடையும். அதை தொடர்ந்து அக்டோபர் மாதம் மூன்றாம் தேதி அதிகாலை மூணு பதினேழுக்கு வந்து இந்த சூரிய கிரகணமானது முடிவடையுது. கிட்டத்தட்ட ஆறு மணி நேரங்களுக்கு இந்த கிரகணம் வந்து நீடிக்கவிருக்கு. இந்த கிரகணத்தை எந்தெந்த இடங்களெல்லாம் பார்க்க முடியும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வட அமெரிக்கா, தென் அமெரிக்கா, அட்லாண்டிக், பசிபிக் பெருங்கடலுடைய சில இடங்களில் பார்க்க முடியும். அர்ஜென்டினா, அப்புறம் தெற்கு சிலி, இந்த மாதிரியான இடங்கள் ஃபாரின் கண்ட்ரியில் வந்து இந்த கிரகணத்தை பார்க்க முடியும். ஏன்னா அவங்களுக்கு இந்த கிரகணம் நடக்கக்கூடிய நேரம் பார்த்தீங்கன்னா பகல் மூன்று நாற்பத்தி ரெண்டுக்கு வந்து இந்த கிரகணமானது தொடங்குது. அவங்களுடைய நேரத்துக்கு மதிய நேரத்தில் வந்து இந்த சூரிய கிரகணம் நடக்கிறதுனால அந்த இடங்கள்லாம் இந்த கிரகணத்தை நல்லாவே பார்க்க முடியும். அவங்களுக்கு இந்த கிரகணம் நடக்கக்கூடிய இந்த நேரமானது பார்த்தீங்கன்னா இந்திய நேரப்படி நான் ஆல்ரெடி சொல்லியிருந்தேன் இல்லையா, இரவு ஒன்பது பதிமூணுக்கு தான் நமக்கு ஸ்டார்ட் ஆகுது. அடுத்த நாள் வந்து மூன்று பதினேழுக்கு முடிவடையுது. ஸோ நமக்கு வந்து நைட் டைமில் இந்த கிரகணம் நிகழ்கிறதுனால நம்மளால் வந்து இந்த கிரகணத்தை நேரடியாக பார்க்க முடியாது. நம்ம பார்க்கணும் அப்படின்னு விரும்பணும் அப்படின்னா லைவ் ஸ்ட்ரீமிங்கில் வந்து நாசா வந்து ரிலீஸ் பண்ணுவாங்க. அதில் வந்து நம்மளால் பார்க்க முடியும். கிரகணத்தை வந்து காணக்கூடிய இடங்கள்லையும் வெற்றுக்கண்களால் இந்த கிரகணத்தை கண்டிப்பாக பார்க்கவே கூடாது. சாதாரண கூலிங் கிளாஸ் யூஸ் பண்ணியும் இந்த கிரகணத்தை பார்க்கக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நம்மளுடைய விழித்திரையே சேதமடைய செய்யக்கூடிய அளவுக்கு பவர்ஃபுல்லான ஒரு கிரகணம் இது. நம்ம வந்து சூரிய கிரகண கண்ணாடிகளை பயன்படுத்தி மட்டும்தான் இந்த கிரகணத்தை பார்க்கணும். இந்த கிரகணம் நடக்கக்கூடிய நேரம் வந்து நமக்கு இரவு நேரம் அப்படிங்கிறதுனால இந்த கிரகணத்தை நம்மளால் பார்க்க முடியாது. நம்மளால் பார்க்க முடியாது அல்லது உணர முடியாது அப்படிங்கிறதுனால நம்ம இருக்கக்கூடிய இந்த பூமியில் நிகழக்கூடிய ஒரு நிகழ்வு தான் இல்லையா இது. அதனால் கண்டிப்பாக நாமளும் வந்து முக்கியமாக ப்ரெக்னென்ட் லேடிஸாக இருக்கிறவங்க ரொம்பவே கேர்ஃபுல்லாக இருக்கிறது நல்லது. இரவு நேரத்தில் தான் இந்த கிரகணம் அப்படிங்கிறதுனால நீங்கள் தேவையில்லாமல் பயம் கொள்ள வேண்டாம். நம்ம தூங்குற பொழுதுலேயே வந்து இந்த கிரகணமானது அழகாக வந்து முடிவடைஞ்சிரும். ஸோ தேவையில்லாமல் நம்ம பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. இருந்தாலும் வந்து சில முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை நம்ம பண்ணி வைக்கிறதுல தவறே கிடையாது.
ஏன்னா நம்ம வயிற்றில் வந்து ஒரு சின்ன கரு வந்து வளர்ந்துட்டுருக்கு இல்லையா? ஸோ அவங்களையும் வந்து நம்ம கேர் பண்ணிக்கணும். ஸோ நம்மளோட இந்திய நேரப்படி ஒன்பது பதிமூன்றுக்கு நடக்குது இல்லையா? அதனால் வந்து நீங்கள் வந்து ஒரு எட்டு மணி அல்லது எட்டரை மணி வாக்குலேயே வந்து உங்களுடைய டின்னரை வந்து கம்ப்ளீட் பண்ணிக்கோங்க. பொதுவாகவே கிரகண நேரத்தில் வந்து நம்ம எளிதில் ஜீரணம் அடையக்கூடிய உணவு மட்டும்தான் நம்ம எடுத்துக்கணும். சில நேரங்களில் பார்த்திங்கன்னா நமக்கு கிரகண நேரத்தில் செரிமான சக்தி வந்து ரொம்பவே கம்மியாக இருக்கும். ஸோ வந்து நீங்கள் உங்களுடைய டின்னரை வந்து ஏர்லியராக முடிச்சுக்கோங்க. ரொம்ப லைட்டான ஃபுட்டாக வந்து ஈஸியாக டைஜஸ்ட் ஆகக்கூடிய உணவாக சாப்பிட்டுக்கோங்க. கிரகண நேரத்தில் வந்து ஷார்ப்பான பொருளெல்லாம் யூஸ் பண்ணக்கூடாதுன்னு சொல்லுவோம் இல்லையா? நம்ம வந்து நைட் டைமில் கத்தி கத்திரிக்கோல்லாம் யூஸ் பண்ண போகிறதில்ல. இருந்தாலும் கிரகண நேரத்தில் வந்து நம்ம சாப்பிடக்கூடாது, அதனால் பழம் சாப்பிட்லான்னு சொல்லிட்டு நீங்கள் கட் பண்ணுவீங்க இல்லையா? ஸோ அதெல்லாம் வந்து நீங்கள் ப்ரீ பிளான்டாக வந்து முன்னாடியே கட் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுக்கு வந்து அன்டைமில் பசிக்கிற பழக்கம் இருந்தது அப்படின்னா முன்னாடியே வந்து இப்போ நல்லா பால்லாம் காய்ச்சி வச்சுக்கோங்க. பசிக்கும் போது பால் குடிச்சிக்கலாம். அல்லது நீங்கள் ஃப்ரூட்ஸ் எதுவும் சாப்பிட்ற பழக்கம் இருக்கிறீங்க அப்படின்னா முன்னாடியே நல்லா நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அதை வந்து கட் பண்ணி ஒரு பாக்ஸில் போட்டு ஸ்டோர் பண்ணி பக்கத்துலேயே வச்சுக்கோங்க. மற்றபடி நீங்கள் வந்து ஆஸ் யூஷுவல் நான் சொல்கிறது தான், எலக்ட்ரானிக் டிவைசஸ்லாம் ஹேண்டில் பண்ணுறீங்க. அன்டைமில் வந்து நீங்கள் லேப்டாப்பு மொபைல்லாம் சார்ஜ் போட்டுட்டு யூஸ் பண்ண போகிறது கிடையாது. இருந்தாலும் நீங்கள் சம்டைம்ஸ் வந்து இண்டக்ஷன் ஸ்டவ் ஆன் பண்ணலாம், அல்லது கிச்சன் லைட்டு, டாய்லெட் பாத்ரூம்க்கான லைட்டெல்லாம் வந்து போடுவீங்க இல்லையா? ஈரக்கைகள் இல்லாமல் நீங்கள் பார்த்துக்கோங்க. ஏர்லியராக உங்களோட டின்னரை நான் கம்ப்ளீட் பண்ணணும்னு சொல்லியிருந்தேன் இல்லையா? அதுக்கு பிறகு மீதமான உணவுகள் எல்லாம் இருக்கும் இல்லையா? அதை வந்து நல்லா கவர் பண்ணி வைக்கிறது ரொம்ப அவசியம். முக்கியமான விஷயம் என்னென்னா நம்ம வெளியே சுற்றக்கூடாது கிரகண நேரத்தில் அப்படிங்கிறது எல்லாருக்குமே நல்லா தெரியும். கண்டிப்பாக வந்து நைட் டைமில் வந்து நம்ம வெளியே போக போகிறதில்ல. சிலர் வந்து நைட் டியூட்டி வந்து பார்ப்பீங்க. முக்கியமாக வந்து ப்ரெக்னென்சி டைமில் வந்து நீங்கள் ஜாப் குயிட் பண்ணுறதோ அல்லது ஒரு பிரேக் எடுத்துக்கிறதோ ரொம்ப நல்லது. நைட் டைம்லாம் வந்து டியூட்டிக்கு போக வேண்டாம். நைட் டியூட்டி இருக்கிறது அப்படின்னா டே ஷிஃப்ட்டுக்கு நீங்கள் மாற்றிக்கோங்க. ஏன்னா கண்டிப்பாக சில நேரம் சில பேர் வந்து போய் தான் ஆகணும், அட்டன் பண்ணி தான் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் டியூட்டிக்கு போயிட்டுருப்பீங்க. பட் நைட் டியூட்டி அப்படிங்கிற பட்சத்தில் மட்டும் நீங்கள் ப்ரெக்னென்சி டைமில் நைட் டியூட்டியை மஸ்ட்டு வந்து நீங்கள் அவாய்ட் பண்ணணும். ஏன்னா நைட் டைம் வந்து ஸ்லீப் அப்படிங்கிறது வந்து மனுஷனுக்கு ரொம்பவே முக்கியம். முக்கியமாக ப்ரெக்னென்சி டைமில் வந்து நீங்கள் நைட் டைம் தூங்குறது வந்து உங்களோட பேபியோட க்ரோத் அண்ட் டெவலப்மெண்ட்டுக்கு ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஸோ நைட் டியூட்டி இருந்துச்சு அப்படின்னா நைட் டியூட்டியை வந்து நீங்கள் குவிட் பண்ணிவிட்டு டே ஷிஃப்ட்டுக்கு மாறிடுங்க. கிரகண நேரத்துக்கு அப்படின்னு நான் சொல்லலை, பொதுவாகவே வந்து நைட் டைம் தூங்குறது வந்து ரொம்பவே இம்பார்ட்டன்ட். க கர்ப்பிணி பெண்களுக்கு வந்து அந்த டைமில் வந்து தூக்கம் கூட டிஃப்ரென்ஸ் ஆகும். நம்மளோட ஹார்மோன் சேஞ்சஸ்னால நைட் டைம் சிலருக்கு தூக்கம் இல்லாமல் கஷ்டப்படுவோம். நைட் டைம் வந்து ப்ராப்பராக தூங்குறது வந்து அவ்வளோ நல்லது, குழந்தைக்கும் சரி நமக்கும் சரி. ஸோ நீங்கள் முடிஞ்ச அளவுக்கு நல்லா தூங்குறதுக்கு பாருங்கள். சிலர் சொல்லுவீங்க, இல்லை சிஸ்டர் எனக்கு உட்காந்தே பார்க்குற டியூட்டி தான், நான் வந்து கண்டினியூ பண்ணுறேன் அப்படின்லாம் சொல்லுவீங்க. அதெல்லாம் பண்ணாதீங்க. நீங்கள் ஒரே இடத்துல உட்காந்துருக்கிறதோ அல்லது ஒரே இடத்துல ரொம்ப நேரம் நிற்கிறதோ வந்து ரொம்பவே தவறான விஷயம் ப்ரெக்னென்சி டைமில். ஸோ அதை வந்து நீங்கள் கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கோங்க. நான் ஆல்ரெடி வந்து எல்லா விஷயமும் கவர் பண்ணிட்டேன் அப்படின்னு நினைக்கிறேன். நீங்கள் எப்படி இருந்தாலும் வந்து அந்த நைட் டைம் அப்படிங்கிறதுனால வெளியே போக போகிறது கிடையாது. தேவையில்லாமல் வந்து நீங்கள் வெளியே போக வேண்டாம். ஏர்லியராக உங்களோட டின்னரை கம்ப்ளீட் பண்ணிக்கோங்க. அதே போல் ஷார்ப்பான எந்த பொருளையும் வந்து யூஸ் பண்ணுறதை அவாய்ட் பண்ணிக்கோங்க.
மற்றபடி வந்து கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்க. மெ மெயினாக வந்து இந்த டைமில் நீங்கள் தூங்கிட்டீங்கன்னா ரொம்பவே பெட்டர். ஏர்லியராக உங்களோட டின்னர் நீங்கள் எடுத்துக்கிட்டு உங்களோட சப்ளிமெண்ட்ஸ் கொடுத்துருப்பாங்களே டாக்டர், அந்த டேப்லெட்லாம் நீங்கள் கரெக்டாக எடுத்துக்கிட்டு தூங்க போயிடுங்க. அது ரொம்பவே பெட்டர். உங்களுக்கு தூக்கம் வரலை என்ன பண்ணலாம் அப்படின்னா, தேவையில்லாத குழப்பங்கள் வந்து அந்த நேரத்தில் நமக்கு இருக்கும். கிரகணம் அப்படின்னு தெரிஞ்சிட்டாலே, ஓ இந்த கிரகண நேரத்தில் நம்ம ஏதாவது பண்ணோம் அப்படின்னா குழந்தைக்கு ஏதாவது ப்ராப்ளம் வருமோ அப்படி இப்படின்னு சொல்லிட்டு நம்ம மனசில் வந்து தேவையில்லாத எண்ணங்கள் வந்து வரும். அதுவும் இல்லாமல் கிரகண நேரத்தில் வந்து நெகட்டிவ் எனர்ஜி நிறையா இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த நேரத்தில் உங்களுக்கு தூக்கம் வரல அப்படின்னா பிடிச்ச புத்தகங்கள் படிக்கலாம், அல்லது பிடிச்ச தெய்வத்தை வந்து நீங்கள் வழிபடலாம். இதெல்லாம் பண்ணும்போது நம்மளுடைய மைண்டும் வந்து ரொம்பவே காமாக இருக்கும். அதே போல் நம்மளை சுற்றி வந்து நல்ல ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி வந்து நம்மளால் ஃபீல் பண்ண முடியும். இந்த சூரிய கிரகணமே பார்த்திங்கன்னா மதிய நேரத்தில் நமக்கு நடைபெற்றது அப்படின்னா கண்டிப்பாக அதோட பாதிப்பு வந்து ரொம்ப பெரிய அளவில் இருக்கும். ரொம்பவே நான் ஸ்ட்ரிக்டாக சொல்லியிருப்பேன், கண்டிப்பாக நீங்கள் வெளியே போயிருக்கவே கூடாது, வீட்டுக்குள்ளே தான் இருக்கணும், ஜன்னல் ஸ்க்ரீன் எல்லாம் போட்டு நல்லா க்ளோஸ் பண்ணிவிட்டு வீட்டுக்குள்ளே இருங்க, சன்லைட்டுக்கு சுத்தமாக எக்ஸ்போஸ் ஆகவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே ஸ்ட்ரிக்டாக சொல்லியிருப்பேன். பட் நம்மளோட லக் இது நமக்கு வந்து நைட் டைமில் நடக்கிறதுனால இதனால் எந்த ஒரு பெரிய பாதிப்பும் நமக்கு ஏற்பட போகிறது கிடையாது. இருந்தாலும் கர்ப்பிணி பெண்கள் சில விஷயங்களில் வந்து ரொம்பவே கேர்ஃபுல்லாக இருக்கிறது நல்லது. ஸோ கவனமாக இருங்க, வீட்டுக்குள்ளே சேஃபாக இருங்க, முடிஞ்சால் நீங்கள் தூங்கிடுங்க, அதுவே பெஸ்ட்டு. சிலர் வந்து சாப்பிடலாமா தண்ணி குடிக்கலாமான்லாம் கேட்பீங்க. முடிஞ்ச அளவுக்கு ஏர்லியராக கம்ப்ளீட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லியிருந்தேன். அது முடியாத பட்சத்தில் நீங்கள் சாப்பிடணும், பசிக்குது அப்படின்னா சிலருக்கு வந்து ஃப்ரூட்ஸ் எல்லாம் சாப்பிட்டா செட் ஆகாது. அந்த டைமில் நீங்கள் சாப்பிடவே கூடாதுன்னு நம்மளால் சொல்ல முடியாது. ஏன்னா கிட்டத்தட்ட ஆறு மணி நேரங்களுக்கு வந்து இந்த கிரகணம் நீடிக்க போகுது. ஸோ அன்டைமில் வந்து நீங்கள் உங்கள் கர்ப்பிணி பெண்கள் அப்படின்னாலே கண்டிப்பாக நமக்கு அன்டைமில் வந்து முழிப்பு வரும், பசி எடுக்கும், தாகம் எடுக்கும், அடிக்கடி வந்து யூரின் போகிற மாதிரி வந்து நமக்கு ஃபீல் இருக்கும், நம்ம யூரின் போவோம். ஸோ கண்டிப்பாக பசிக்கும் நமக்கு. அந்த டைமில் உங்களுக்கு முழிப்பு வந்தது பசிக்குது அப்படின்னா தாராளமாக நீங்கள் சாப்பிடுங்க. நமக்கு வந்து இது பகல் நேரத்தில் இல்லை அப்படிங்கிறதுனால நம்ம சாப்பிட்றதுனால எந்த ஒரு பாதிப்பும் ஏற்படாது. லைட்டான ஃபுட்டாக நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணி வச்சுக்கிட்டு அதை வந்து நீங்கள் சாப்பிடுங்க. அவ்வளோதான் சிஸ்டர்ஸ், இந்த வீடியோவில் அக்டோபர் ரெண்டாம் தேதி வரக்கூடிய சூரிய கிரகணத்தை பற்றி டீட்டெயிலாகவே சொல்லியிருப்பேன். இந்திய நேரப்படி இந்த சூரிய கிரகணம் எந்த டைமில் நடக்குது, அப்புறம் கர்ப்பிணி பெண்கள் என்னென்ன விஷயங்கள் எல்லாம் செய்யலாம் அப்படிங்கிறதுக்கான டிப்ஸும் இந்த வீடியோவில் நான் கொடுத்துருக்கேன். கண்டிப்பாக இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கூடவே நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.